மாவட்டம் பறவைக்கோட்டை என் பேர் பூங்கொடி இப்படி தான் அந்த மலையில் நெல் கொண்டி கொட்ட முடியாமல் இடம் இல்லைன்ட்டாங்கன்னு தேக்கி வச்சிருந்தேன் இந்த மழை பெஞ்சதுல எல்லாம் போய் முளைச்சி போயிட்டு சரி எல்லாம் வந்து காட்டுங்க அப்படின்னு சென்டரில் கொண்டு வந்து காட்டுங்க எல்லாம் அறுத்து எடுத்துகிட்டு போனாங்க நான் அதை கொண்டு போய் அவங்க இன்னும் உங்கள்கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொன்னாங்க அதை தான் சொன்னேன் முளைச்சிக்கிறது இன்னும் அந்த மலைனால நான் அறுக்க முடியல இன்னைக்கு கூட மழை பெஞ்சு எல்லாம் பாதிக்கு முக்கால்வாசி எல்லாம் ஒரு வயசு ஃபுல்லாகவே பேச்சு பார்க்க எல்லாமே முளைச்சி தான் கிடக்குது எடுக்கிறதுக்கு ஆபாசி வருது என்னவோ நான் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு மேலே செலவு பண்ணியிருக்கேன் இதை தான் நாங்கள் சொன்னேன் தனியாரில் நகையை அடவு வச்சிருக்கேன் ஒன்றரை லட்ச செலவு பண்ணியிருக்கேன் எனக்கு எல்லாமே நட்டமா போயிடுச்சு அப்படின்னு வந்து சொன்னேன் இதெல்லாம் சொன்னேன் அங்கே வந்து நியூஸ்ல நெல்லு கொட்டு போய் கொட்டை தான் அறுக்காம தேக்கி மழையில அடிபட்டு போயிடுச்சு நெல் எல்லாம் தான் முளைச்சி கிடக்கு முளைச்சி கிடக்கு எல்லா வேலையிலுமே அஞ்சு ஏக்கர் கிட்ட எல்லாம் தான் கிடக்குது ஒன்றரை லட்சம் ரூபா நான் செலவு பண்ணியிருக்கேன் என் உழைப்பு இல்லாமல் செலவு பண்ணது ஒன்றரை லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கேன் நீங்க அறுக்கல நெல் அப்படியே கிடக்கு இந்த பாருங்க எல்லாமே முளைச்சு கிடக்கு நைட்டு கூட மழை பெஞ்சிருச்சு சென்றில் கொ இது இருக்கிறத கொஞ்சம் தேய்ச்சா அறுக்குன்னு பார்த்தா நைட்டு மழை வந்து பெஞ்சிருச்சு பிசுன் கூட வந்து நிச்சுது இனிமேல் இருக்கிற தேச்சா இருக்கணும் எல்லா வேலையுமே முளைச்சுதான் கடற்க போட்டுறேன் கிடக்கு என்ன வருதோ அதுல சென்ட்ரில் மழை எடுக்கிறாங்களான்னு தெரியல எல்லாம் நாத்தோடையே இருக்கு நான் அறுத்து கொட்டி சென்றுல என்ன பண்ண தெரியல நெல் முளைச்சு நாத்தோட இருக்கு என்னன்னு தெரியல அறுத்து கொண்டி கொட்டுவோம் என்ன பண்றாங்கன்னு பாப்போம் இந்த காலோட அறுக்காம கிடக்கு சார் சென்றுல இடம் இல்லாம நான் அறுக்காம தேய்க்கிப்பிட்டேன் தேக்கணும்னே மலையில பெஞ்சி எல்லாம் முளைச்சு போச்சு சார் எதாச்சும் பார்த்து பண்ணுங்க எல்லாம் வீணாக போச்சு ஒன்றரை செலவு பண்ணியிருக்கேன் நகையை கொண்டு அழகு வச்சிருக்கேன் நான் தனியாக இருப்பாங்க தான் அடவு வச்சிருக்கேன் அதை நான் இது பண்ணணும் உத்தகை நட்டுருக்கேன் ஏதாச்சும் பார்த்து பண்ணுங்கன்னு இதை தான் சொன்னேன் நெல் நான் அறுக்காமல் கிடக்கு வயலில் முளைச்சி கிடக்குது சென்றில் இடம் இல்லை நீ அதனால அறுக்காத ஆளு சொன்னாங்க நான் என்ன பண்ணுறது போய் ஒரு ஆளு கிண்ட முடியாது ஒன்றும் பண்ண முடியாது சரின்ட்டு விட்டு இந்த மழை பெஞ்சு சென்ட்ரில் இடம் இல்லாமல் துணியே எல்லாம் வயலில் முளைச்சி போச்சு அறுக்காமல் கிடக்கு இதை தான் சொன்னேன் ஆ வந்து இந்த வயலெல்லாம் பார்த்தாங்க எல்லாத்தையும் பார்த்துட்டு இருக்கிறத அர்த்தம் என்ன பண்ணாங்க மிஷின்னு குறைக்கல சார் இருக்கணும் இருக்கதையாச்சும் கொண்டு ரெண்டு மேலே இருக்கிறதா இருக்கணும் சார் எல்லா வயலும் மலச்சிருக்கு பாருங்கன்னு எல்லாத்தையும் பார்த்தாங்க இதே மாதிரி அந்த மேடத்திட்ட எடுத்து காட்ட சொன்னாங்க இப்படியே எடுத்துக்காட்டினா அந்த மேடத்துல இன்னைக்கு வச்சு ஃபோட்டோ எடுத்தாங்க பிடி ஒரோ நான் அஞ்சு பேர் வந்தாங்க ரெண்டு ஜிப்பில் இங்கே இல்லை ஈவோ இல்லை இருக்க அது இவோ இவோ அவங்க அந்த இவங்க எல்லாம் வந்தாங்க எல்லாருமே வந்து இந்த வயலெல்லாம் பார்த்துட்டு இது மாதிரி என்னை எடுத்து காட்ட சொல்லி அந்த மேடத்தை காட்ட சொல்லி போட்டாலாம் எடுத்துக்கிட்டு போனாங்க கொய்யும் அங்கே இந்த இது பற்ற வாங்கிட்டு ஆதார் கார்டு ஆதார் கார்டு ஜெராக்ஸ் மட்டும் வாங்கி ஃபோன் நம்பர் எழுதிக்கிட்டாங்க யாராச்சும் ஆபீஸ் போன அடிப்பாங்க நீங்கள் பேசுங்க அப்படின்னாங்க சரிங்கன்ட்டு நான் வந்துட்டேன் சார் மிஷின் கொண்டு கிடச்சி இது இருக்கா இருக்கணும் இன்னும் நேற்று மலைக்கு இன்னும் முளைச்சிக்கிட்டே இருக்குது எல்லாமே என்னமா செய்யணும் எனக்கு இந்த நட்டை ஏதாச்சும் கொடுக்கணும் நான் இவ்வளவு ஒன்றரை லட்சம் ரூபா செலவு பண்ணியிருக்கேன் இது எல்லாமே என் உழைப்பு நாலு மாசத்துல நான் உழைச்சிருக்கேன் ஒரு ஆளும் கடந்துகிட்டு ரெண்டு ஆளு மூணு வச்சுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு எல்லாம் பண்ணிக்கிட்டு அந்த நட்டை நான் நான் உழைச்சதுக்கு வேணும் நான் பண்ண செலவு எல்லாமே போச்சேன் ஒண்ணுமே இல்லாம போயிச்சு நான் போய் இந்த நகைய திருப்பணம் என்ன கொண்டி தனியார் பேங்க்ல வச்சிருக்கோம் நான் எந்த லோன் எதுவுமே வாங்கினதே இல்லை எதுவும் நிவாரணம் எதுவுமே வாங்கினதில்ல இல்லை எல்லாரும் நடவுக்கெல்லாம் போய் எழுதி விடுறாங்க என்கிட்ட சொல்லவும் மாட்டாங்க நான் போய் எழுதி விட்டதும் கிடையாது இப்படி முளைச்சு போச்சே எல்லாம் கொண்டு கொடுத்துட்டு போகிறாங்களே நம்ம கொண்டு காட்டுவோம் தான் போனேன் தவிர ஒரு இதாவே கொண்டு நான் வரை எந்த நட்டை இது வாங்கலை நான் எங்கேயும் கொண்டு எது நடவுக்கெல்லாம் எதுவும் இன்சூரன்ஸ் கூட கட்டலை போன வருஷம் கட்டினேன் நட்டை இது கொடுக்கல நஷ்டம் எல்லும் வரல பெரிய ஏதாவது சொல்லிக்கிட்டுனாங்க நஷ்டம் இது வரும்னு வரல இந்த வருஷம் எல்லாமே போய் கட்டினாங்க நான் கட்டலை என்கிட்ட ரெண்டாயிரம் வரேன் நம்ம போய் செலவு பண்ணி கட்டிக்கிட்டு நம்மளுக்கு நட்டை இடம் ஒன்று வேண்டாம் நம்ம உரைக்கிறதுக்கு வந்தால் போதும்ன்ட்டு நான் வேலையை பார்த்துக்கிட்டு இருந்தேன் இந்த வாட்டி போய் உழவாய்க்கோட கட்டவே வேலை எத்தனை வயிற்கும் இந்த மொ செண்ட்ரில் போகிற நெல் இடம் இல்லாமல் இருந்தோன்னே நான் போட்டு போட அறுக்காமல் விட்டுவிட்டேன் சரி தீபாவளி கழிக்கட்டும் சென்டரில் எடுத்துருவாங்க போடுவோம் மேண்டு நான் அசால்தான் விட்டு தான் எல்லாம் அப்படி மழை பெஞ்சு ஒரு வாரம் தொடர்த்து போய்ட்டோனியே தாழ் மேலே தாழ்மேலே கடந்து எல்லாம் முளைச்சி போயிடுச்சு தண்ணி நின்று முளைச்சி போயிடுச்சு அதையும் நான் வெட்டி வெட்டி விட்டு வாய்க்கால் ஆளை விட்டு விட்டு காணு காணாக விட்டு வெள்ளம் நாற்று வந்துடுச்சு இதை நறுத்து கொண்டி போட்டு என்ன பண்றாங்களோ அதை எல்லாரும் எடுத்துட்டு போனாங்களே நான் கொண்டி சொல்லுவேன் வேணும் யார் வந்தாலும் நான் போய் காட்ட போறேனாதான் அதனால போய் காட்டுவோம் ஏதாச்சும் செய்வாங்க நம்மளுக்கு இந்த நம்ம நத்தப்பட்டது செலவு பண்ண காசாச்சும் போய் எதுவும் பண்ணுவாங்க நான் முடியாந்தேன் உழைப்பும் போய் செலவு பண்ண காசும் போயிடுச்சு